ரீசெண்டா வந்தது.
ரீசெண்டா வந்தது, சமீப காலங்களில் வந்தது, பழைய
சமீப காலத்துல வந்தது தானுங்க. நாட்டு சர்க்கரைங்கிறது அந்த காலத்துல இருந்து நாட்டு சர்க்கரை, கரும்பு சர்க்கரை அப்படிங்கிற ஒரு பேருக்கு அந்த சர்க்கரைக்கு தான் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க.
சரி பயன்படுத்தி
ஒரு டன் கரும்பு புழிஞ்சாங்கன்னா எப்படி ஒரு 1000 லிட்டர் 1200 லிட்டர் பக்கம் சாறு வரும் கிடைக்கும்.
சரி சாறு கிடைக்குது.
அது ரெண்டாவது வந்து கொப்பரையில விட்டு அதைய சூடு பண்ணும் போது அந்த கரும்பு பால்ல மேலால இருக்கிற அந்த அழுக்கு வந்து எடுப்பாங்க.
சரிங்க, ஓகேங்க. உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து விவசாய பதிவுகளும், குறிப்பா சொல்லணும்னா கால்நடை வளர்ப்பை பத்தியும் அதிகமா நம்ம போட்டுட்டு இருப்போங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் தெரியும், கோழி வளர்ப்பு, அதுவும் சுத்தமான Nattukozhi பெருவிடை வளர்ப்பை பத்தி நம்ம அதிகமா வந்து வீடியோக்கள் போட்டிருப்போம். இந்த பதிவு ஒரு வித்தியாசமான பதிவா இருக்க போகுதுங்க. ஆமாங்க, விவசாய பெருங்குடி மக்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய நாட்டு சர்க்கரை தயாரிப்பு, இதை பத்தி உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. எனக்கே இது புதுமையான ஒரு விஷயமா இருக்கு. இது வரைக்கும் இந்த நாட்டு சர்க்கரை தயாரிப்பை பத்தி நானே பார்த்ததுல அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இது பொள்ளாச்சி மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய கொழுஞ்சி நாட்டு சர்க்கரை ஆலை அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்குங்க. இவங்க கிட்ட என்ன ஸ்பெஷல், எதற்காக இந்த வீடியோ மேக் பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே வெளிப்படை தன்மையா, எதுவுமே வந்து மறைத்தல் இல்லாம, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்க்கரை எப்படி தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத முழுமையா வெளிப்படை தன்மையா அவங்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கிற மக்கள் எல்லாரும் இங்க தேடி வந்து வாங்குறாங்க. அவ்வளவு கூட்டமா இருக்குங்க. கிட்டத்தட்ட திருவிழா கூட்டம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. அந்த நாட்டு சர்க்கரை, உடலுக்கு நன்மை தரக்கூடிய இந்த நாட்டு சர்க்கரையை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற ப்ராசஸ பிரீஃபா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இவங்க எதற்காக வந்து இதை தயாரிக்கிறாங்க, எங்கெங்கெல்லாம் விற்பனை பண்றாங்க, இதோட விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பிரீஃபா கேட்டு தெரிஞ்சுக்க போறேங்க. நீங்க ஒரு தொழில் முனைவோரா இல்ல ஒரு புதுசா ஒரு தொழில் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தாங்க இது. மறக்காம சேவ் பண்ணிக்கிங்க, சரிங்களா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எப்பவும் சொல்றதாங்க, நம்ம சேனலுக்கு புதியவரா இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் கிட்ட ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? வாங்க இப்போ சர்க்கரை ஆலைக்குள்ள போலாம். அக்கா வணக்கங்க.
வணக்கங்க.
உங்களுடைய பெயர், நம்மளுடைய நாட்டு சர்க்கரை ஆலை அமைஞ்சிருக்க இடம், என்ன பேர்ல நீங்க நாட்டு சர்க்கரை ஆலை பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சரி, என்னோட பெயர் நித்யாங்க.
சரிங்க.
நாட்டு சக்கரை வந்து பல்லடம் மெயின் ரோடு, தண்ணீர் பந்தல், தண்ணீர் பந்தல் அச்சியா ஸ்கூல் பக்கத்துல.
சரிங்க. தண்ணீர் பந்தல்ங்கிற இடத்துல. சரிங்க.
சரிங்க. நாட்டு சக்கரை வந்து கொழுஞ்சி நாட்டு சக்கரை.
கொழுஞ்சி நாட்டு சர்க்கரைன்னு பண்ணிட்டு இருக்கோம்.
நாட்டு சக்கரை
சரிங்கக்கா. அதாவது வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வருஷமா இந்த தொழில ஈடுபட்டு இருக்கீங்க?
7 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறேன்.
7 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
7 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரிங்க. எத்தனையோ தொழில் இருக்கும்போது இந்த நாட்டு சர்க்கரை ஆலையை எதற்காக தேர்ந்தெடுத்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மக்களுக்கு தூய்மையா கொடுக்கணும், கெமிக்கல் இல்லாம நல்ல பொருளா கொடுக்கணும் அப்படிங்கறக்காக எடுத்திருக்கேன்.
சரிங்க. எடுத்திருக்கீங்க. சரிங்கக்கா. இப்போ இந்த அஸ்கா சர்க்கரைக்கும் நாட்டு சர்க்கரைக்கும் என்ன வித்தியாசம்? எதனால நம்ம நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணணும்?
அஸ்கா சர்க்கரையில கெமிக்கல் கலந்துருக்குங்க.
சரி.
டாக்டரே கன்சல்ட் பண்றது என்னங்கன்னா, உங்களுக்கு நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுங்க, ஒரு உடம்புல ஒரு வியாதி இருக்கு, ஒரு ஹாஸ்பிட்டல் போற அப்படின்னா ஒரு மெடிசன் கலந்து சாப்பிடுனா நாட்டு சர்க்கரை கலந்து சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவாங்க.
சரிங்க. அப்படிதான் சொல்றாங்க.
அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து ரொம்ப பாரம்பரியான ஒரு சர்க்கரைங்க.
சரிங்க.
அஸ்காங்கிறது ரீசெண்டா வந்ததுதான்,
ரீசெண்டா வந்தது, சமீப காலங்களில் வந்தது.
சமீப காலத்துல வந்தது தானுங்க. நாட்டு சர்க்கரைங்கிறது அந்த காலத்துல இருந்து நாட்டு சர்க்கரை, கரும்பு சர்க்கரை அப்படிங்கிற ஒரு பேருக்கு அந்த சர்க்கரைக்கு தான் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க.
பழைய சரிங்க பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. நாட்டு மருத்துவத்திலையும் நாட்டு சர்க்கரை வந்து ஒரு முக்கிய இடம் வகிக்குது.
நாட்டு சர்க்கரை முக்கிய அளவு இருக்குதுங்க.
சரிங்கக்கா. இப்போ இந்த நாட்டு சர்க்கரை அப்படிங்கிறது எதிலிருந்து தயாரிக்கிறீங்க? மூலப்பொருள் என்ன?
கரும்பு, கரும்பு முழுக்க முழுக்க கரும்பு தானே.
கரும்பு. முழுக்க முழுக்க கரும்புல இருந்து தான் தயாரிக்கிறோம். அதோட ப்ராசஸ் என்னன்னு கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன். ஒரு கரும்பு வந்து விளைவிக்கிறோம், அதுக்கப்புறம் வந்து ஆலைக்கு கொண்டு வரோம், அதுல இருந்து அது எப்படியே சர்க்கரையா கன்வெர்ட் ஆகுதுங்கிறத ஒரு விலாவரியா சொல்லுங்களேன்.
கரும்பை கொண்டு இங்க வர்ற வரைக்கும் கரும்பு அந்த விவசாயியோட பொறுப்புங்க. இங்க கரும்பு நம்மளுக்கு வந்துருது.
சரிங்க. சரிங்க.
வந்ததுக்கு அப்புறம் அந்த கரும்பை கிரசல்ல விட்டு பால் புடிவாங்க. ஒரு எப்படி ஒரு 1.5 மணி நேரம் பால் புடிவாங்க.
சரிங்க. சரிங்க.
ஒரு டன் கரும்பு புடிஞ்சாங்கன்னா எப்படி ஒரு 1000 லிட்டரு 1200 லிட்டரு பக்கம் சாறு வரும் கிடைக்கும்.
சரி. சாறு கிடைக்குது.
அது ரெண்டாவது வந்து கொப்பரையில விட்டு அதைய சூடு பண்ணும் போது அந்த கரும்பு பால்ல மேலால இருக்கிற அந்த அழுக்கு வந்து எடுப்பாங்க.
சரிங்க. ஓகேங்க.
எடுத்ததுக்கு அப்புறம் அதை வந்து ஒரு 3 மணி நேரம் காய வைப்பாங்க.
காய வைப்பாங்க. சரிங்க.
அடுப்புல நல்லா ஹீட் பண்ணி காய வைக்கிறது.
ஓகேங்க.
காயறதுக்கு பாத்தீங்கன்னா இந்த கரும்போட சக்கை தான் போட்டு காய வச்சு போட்டு தீயரிச்சு
ஓ, எரிபொருளை வந்து கரும்போட சர்க்கரையை தான் போடுறீங்க.
சக்கை தான் போட்டுக்கிறேங்க.
சரிங்க. சரிங்க.
அதை போட்டு எரிச்சு உங்களுக்கு பண்ணும் போது 3 மணி நேரம் அடுப்புல காயுங்க.
சரிங்க. ஓகேங்க.
காஞ்சதுக்கு அப்புறம் அது குறிப்பிட்ட பதம் வந்ததுக்கு அப்புறம் எடுத்து ஊத்துவாங்க.
சரிங்க.
தொட்டியில, அந்த மரத்தொட்டியில ஊத்துவாங்க.
சரிங்க.
ஊத்துனதுக்கு அப்புறம் ஒரு 20 நிமிஷத்துல அந்த கட்டியெல்லாம் உடச்சு விட்டு மிஷின் விட்டு ஓட்டுனாங்கன்னா சர்க்கரையா கன்வெர்ட் ஆயிக்குது.
சர்க்கரையா அது கன்வெர்ட் ஆயிடுது. ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டீங்க ஒரு பெரிய ப்ராசஸ.
சரி சரி.
அதாவதுங்க இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு டன் கரும்பு உள்ள விட்டோம் அப்படின்னா ஒரு 1200 லிட்டர் வந்து கரும்பு சாறு கிடைக்குது.
1500 லிட்டர் வருது. ஆமாங்க.
அதுல இருந்து சர்க்கரை எவ்வளவா கன்வெர்ட் ஆகுதுங்க?
சர்க்கரை பாத்தீங்கன்னா ஒரு சில கரும்புக்கு வந்து அவுட்டன் ஜாஸ்தியா வரும், ஒரு சில கரும்புக்கு அவுட்டன் கம்மியா வரும்.
ஓகேங்க. சரிங்க.
இப்ப நான் ஆவரேஜா பாத்தீங்கன்னா ஒரு 90 கிலோ, 95 கிலோ, 95, 100 கிலோக்கு உட்பட்டு தான் வருங்க.
90 to 95 kilo, அதாவது 100 கிலோக்கு உட்பட்டு தான் வருது.
ஒரு சில கரும்பு நல்ல விளைச்சல், ஒரு சில கரும்போட ரகத்தை பொறுத்து உங்களுக்கு 110 கிலோ கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
சரிங்க, வாய்ப்பு இருக்குது. இப்ப இந்த கரும்புகள் வந்து பல வகைகள் இருக்குது இல்லைங்களா? ஒவ்வொரு ஊர்லயும் கரும்பு ஒவ்வொரு வகையான விளைச்சலை கொடுக்குது.
ஆமா ஆமா, கொடுக்கு.
நம்ம வந்து அதிகமா இந்த சர்க்கரை ஆலைகளுக்கு என்ன விதமான கரும்புகளை எடுக்கிறோங்க? எங்க விளையிற கரும்பு அதிகமா நம்ம எடுத்துக்கிறோம்?
மைசூர், கர்நாடகா வந்து இதுக்கு வந்து தமிழ்நாட்டுல இருக்கு.
மைசூர், கர்நாடகா எடுக்கிறதா? ஏங்க தமிழ்நாட்டுல எல்லாம் கரும்பே இல்லையா?
கொழுமம், குமரலிங்கத்துல இருந்து வர்ற கரும்பெல்லாம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குங்க.
நல்லா தான் இருக்குங்க. ஸோ
பட் இந்த கரும்பு தான் இந்த விளைச்சலை கொடுக்குன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
நம்ம கொப்பரையா காய வச்சு எடுத்து ஊத்துனதுக்கு அப்புறம் தான் இந்த சர்க்கரை எவ்வளவு வருந்துருக்கு, அவுட்டன் எவ்வளவு இருக்கு, எந்த அளவுக்கு நல்லா இருக்கு சர்க்கரையும் தெரியும். பட் அதுல கெமிக்கலை தான் போட்டிருந்தா எந்த கரும்பா இருந்தாலும் சர்க்கரையை எடுத்துடலாம்.
ஓகேங்க ஓகேங்க
பட் நம்ம எந்த கெமிக்கலும் போடாத எடுக்கிற போது ஒரு சில கரும்புகள் வரும், ஒரு சில கரும்புகள் டவுனா தான் வரும், ஒரு சில கரும்புகள் நல்லா வரும்,
ஓகே ஓகே. அதுல இருந்து உற்பத்தி வந்து குறைவா கிடைக்கும் இல்லைங்களா?
குறைவா கிடைக்கும், அதிகமாகவும் கிடைக்கும்.
சரி,
டேஸ்ட்டும் பாத்தீங்கன்னா அந்த காட்டோட விளைச்சலை பொறுத்து கரும்பு சர்க்கரையோட டேஸ்ட்டும் மாறி வரும், மாறி வரும்.
மாறி வரும். அக்கா, இப்போ 1 கிலோ கரும்பு சர்க்கரை அப்படிங்கிறது வந்து என்ன விலைக்கு விற்கப்படுது நம்ம கிட்ட?
ஒரு கிலோ நம்ம கிட்ட 70 ரூபாய்ன்னு விற்கிது, 70 ரூபாய்ன்னு விற்கிது.
70 ரூபாய்ங்க. ஒரு டன் கரும்பு என்ன விலையா இருக்குதுங்க?
ஒரு டன் கரும்பு 5 ரூபா, 5000 ரூபாய் இருக்குது.
5000 ரூபாயா இருக்குது. அப்ப 5000 ரூபாயில இருந்து எடுத்து நம்ம வந்து ஒரு 100 கிலோ சர்க்கரையை வந்து தயாரிக்கிறோம் இல்லைங்களா?
100 கிலோ போட்டு லாபம்னு சொல்ல முடியாதுங்க, ஈவனா போயிட்டு இருக்கு, ஈவனா போயிட்டு இருக்கு.
அது லாபத்துல தான் இருக்கு இல்லைங்களா? சரிங்க, ஈவனா போயிட்டு இருக்கு. அதாவது வந்து தொழிலாளர்கள் வேலையாட்களோட சம்பளம், கரண்ட் பில்லு
ஆமா, வேலை ஆட்களோட சம்பளம், கரண்ட் பில், இது நான் முன்னாடியே சொல்றேன், கரண்ட் பில்லுனால ரொம்பவே தொழில் ரொம்ப கஷ்டம், கஷ்டமா இருக்குது.
கஷ்டமா இருக்கு இல்லைங்களா? கொஞ்சம் அந்த கரண்ட் பில் கம்மியாச்சுன்னா நம்மள மாதிரி விவசாய பெருங்குடி மக்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
ரொம்ப உதவியா இருக்குங்க.
சரி சரிங்க,
கரண்ட் அடிக்கடி கட் ஆயிருது, கரண்ட் பில், கரண்டோட சார்ஜ் ஜாஸ்தி ஆகும் போது என்ன ஆகுதுன்னா லாபம் பார்க்க முடியாது.
சரி, ஓகேங்க.
நேர்மையான ஒரு தொழில் பண்ணும் போது லாபம் பார்க்க முடியாம ஈவனா போயிட்டு இருக்கு.
ஈவனா போயிட்டு இருக்கு. கையும் கடிக்காது, லாபமும் வராது இல்லைங்களா?
ஆமாங்க,
அப்போ ஒரு டன் கரும்புல இருந்து எவ்வளவு வருமானம்னு எவ்வளவு வருது நமக்கு எக்ஸாக்டா சொல்லணும்னா?
அது தெரியுதுங்களே.
ஒரு 100 கிலோ அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 7000 ரூபாய் வரும் இல்லைங்களா? ஒரு 5000 ரூபாய் கரும்பு நம்ம எடுத்தோம் அப்படின்னா உற்பத்தியில வந்து ஒரு 7000 ரூபாய் வரும். அதுல ஆள் கூலி போக பெருசா ஒண்ணும் கையில நிக்கிறது இல்லைங்களே.
வரு அது நிக்காதுங்க, ஈவனா தான் போகுங்க. ஒரு சில கரும்பு பாத்தீங்கன்னா நம்ம கையில இருந்து கொடுக்கற மாதிரி தான் வரும்.
ஈவனா தான் போயிட்டு இருக்கு. சரிங்கக்கா. இப்போ இந்த நாட்டு சர்க்கரை கரும்பு நம்ம உற்பத்தி பண்றோம், எப்படி சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம், எப்படி பண்ணிட்டு இருக்கோம், அதை பத்தி சொல்லுங்க. நீங்க இங்க அவுட்லெட் அமைச்சிருக்கீங்க, அது தவிர்த்து நீங்க எப்படி வந்து ஏற்றுமதி பண்றீங்கன்னு கேக்குறேன்.
ஆமா, இங்கேயே சேல்ஸ் ஆயிருங்க, இங்கேயே சேல்ஸ் ஆயிரும்.
இங்கேயே சேல்ஸ் ஆயிருது. நீங்க வெளியில கடைகளுக்கு எல்லாம் அனுப்புறது இல்லைங்களா?
நாங்களே அனுப்புறது இல்லை, கடையில வந்து அவங்களே வந்து எடுத்துட்டு போய் அவங்க நேம் பிராண்ட்ல போட்டுறாங்க இல்லையா, ஹோல்சேல எங்கிட்ட வாங்கிட்டு போயிருவாங்க, அவங்களே எடுத்துட்டு போய் போட்டுறாங்க.
சரி, ஓகே. ஹோல்சேலா வந்து உங்ககிட்ட வாங்கிக்கிறாங்க. சரிங்க, போட்டுறாங்க.
அவங்க நேம் போட்டு போட்டு அவங்களோட லேபிளே தான்.
ஓ, லேபிளே வந்து அவங்களோட பேர்ல போயிருது, நம்மளோட லேபிள் வர்றதில்ல.
நாங்க ஹோல்சேலா பிளைனா ஒரு மூட்டையில 30 கிலோ ஒரு சிப்பங்க, 30 கிலோவா கொடுத்துருவான்.
சரிங்க சரிங்க.
பட் அது வந்து அவங்க என்ன நேம் போடுறாங்களோ போட்டு அவங்க சேல்ஸ் என்ன ரேட் வைக்கிறாங்களோ வச்சு வித்துப்பாங்க.
வச்சு விற்கிறாங்க. எங்கெங்க இருந்தெல்லாம் வந்து நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்றாங்கக்கா?
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எல்லா ஏரியால இருந்து வர்றாங்க.
சரிங்க.
பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்தும் கூட நம்மளுக்கு போயிட்டு தான் இருக்கு, போயிட்டு தான் இருக்குது, போயிட்டு தான் இருக்குது.
ஓ, வெளிநாடுகளுக்கும் போகுது நம்ம சர்க்கரை. ரொம்ப பெருமையான விஷயம்க்கா. நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல அதுவும் நம்ம ஏரியால உருவாகிற ஒரு சர்க்கரை வெளிநாடுகளுக்கு வெளி மாநிலங்களுக்கு போயிட்டு இருக்குங்கிறது எவ்வளவு பெருமையான விஷயம்.
ஆமாங்க.
எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் போகுதுங்கக்கா குறிப்பா?
சிங்கப்பூர், அமெரிக்கா, அப்புறம் இப்போ ரீசெண்டாக கூட ரொம்ப வெளியே எங்கேயும் அனுப்புனாங்க.
சரிங்க சரிங்க.
சிப்புலையும் கூட அனுப்பிச்சு சர்க்கரையை அனுப்பிச்சு போகுதுங்க.
அப்படிங்களா? ஓ, ஷிப் மூலமாவும் போகுது. சரி சரி. கார்கோ ஷிப்லயும் போகுது, கார்கோ பிளைட்லயும் போகுது, வெளிநாடுகள் எல்லாம் போய்கிட்டு தான் இருக்கு.
ஆமாங்க, எல்லாம் போயிட்டு
ஆனா என்னன்னா அவங்க அவங்களோட லேபிள்ல போகுது, நம்ம லேபிள் போறது இல்லை இல்லைங்களா?
போறதில்லை, போறதில்லை.
நம்ம உற்பத்தி பண்ணினாலுமே அதுக்கான கிரெடிட் நமக்கு கிடைக்கிறது இல்லை. சரிங்க. இப்போ கரும்பு விவசாயிகள்லாம் கேட்டீங்கன்னா நிறைய பேர் வந்து ப்ராப்பரான விளைச்சல் இல்லை, அதனால வந்து இந்த கரும்பு விவசாயத்தை விட்டுட்டு வெளியில போயிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தண்ணி குறைவா இருக்குதுன்னுக்காகவும், அப்புறம் விளைச்சலுக்கு கரும்போட விளைச்சலுக்கு உண்டான விலை கிடைக்கிறது இல்லைங்கிறதுனாலையும் கூட ரீசெண்டா அப்படி போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு.
சரிங்க. அப்படி போயிட்டு இருக்கு. அப்ப இந்த கரும்பு விளைச்சல் குறையும் போது வந்து நம்ம நாட்டு சர்க்கரையோட உற்பத்தியும் பாதிக்கப்படும் இல்லைங்களா?
பாதிக்கப்படுது, ரொம்ப பாதிக்கப்படுது, பாதிக்கப்படுது.
பாதிப்பு அடையுது.
ஆமா, அப்படி பாதிக்கப்படும் போது பாத்தீங்கன்னா எங்களுக்கு வர்ற கரும்போட ரேட் ஜாஸ்தி ஆகிற மாதிரி இருக்கு,
அக்கா இப்போ ரேட்டு ஜாஸ்தி ஆகுது, அப்ப கிடைக்கக்கூடிய லாபம் குறையும், நம்மளும் வேற வழி இல்லாம விலை ஏற்றத்துக்கு போக வேண்டியதா இருக்கும் இல்லைங்களா?
குறையுது. விலை ஏற்றத்துக்கு போக வேண்டியதா தான் இருக்கு.
அக்கா இப்ப நீங்க ஹோல்சேல்ல வந்து கிலோ 70 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. இது ரீட்டைல் 70, ஹோல்சேலா இருந்ததுன்னா 62.
இல்லைங்க, ரீட்டைல் 70, 70, 62.
இது கடைகளுக்கு போகும்போது என்ன ரேட்டுக்கு மாறுதுங்க?
அது தெரியலைங்க.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட்டு கொடுக்குறாங்க,
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட்டு. லாங்கா இருக்கும் போது அவங்க சார்ஜ் பொறுத்து அதுல வைக்கிறதுனால அவங்க என்ன ரேட்டுக்கு போறாங்கன்னு தெரியலைங்க.
அந்த டிரான்ஸ்போர்ட் எல்லாமே அதுல வைக்கிறாங்க. சரிங்க. இப்ப கடந்த 7-8 வருடங்களா வந்து இந்த தொழில் பண்ணிட்டு வர்றீங்க.
ஆமாங்க, ஆமா.
இந்த தொழிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னவா இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
விவசாயம் தானே, விவசாயம் தான்.
விவசாயம் தான். விவசாயத்திலிருந்து அப்படி படிப்படியா முன்னேறி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க,
சோ விவசாயம் செய்யற மக்களும் வந்து இந்த உபரி தொழில்கள் செஞ்சா கட்டாயமா பலன் கிடைக்கும்.
ஆமாங்க, ஆமாங்க.
அக்கா
இதே வந்து உங்களுக்கு வெளியே பாத்தீங்கன்னா இந்த தூய்மையான சர்க்கரையை வந்து பேக்கெட் பண்ணி நிறைய ரேட் வச்சு விற்கிறாங்க. நாம வந்து என்ன காரணம்னா நடுத்தர மக்களும் சேர்ந்து இதை வாங்கணும், எல்லா மக்களும் இதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கறதுக்காகத்தான் மெயின் ரீசன் நாங்க இந்த ரேட் விட்டு ஏறவும் இல்லாம லாபம் இல்லைனாலும் பரவாயில்ல இந்த ரேட்ல போயிட்டு இருக்கு.
கட்டாயமாங்க வாங்கணும், இறங்கவும் இல்லாம தரமான ஒரு பொருளை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, மன திருப்தியா கொடுத்துட்டு இருக்கிறேன் நாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க கேக்குறதுக்கு, மன திருப்தியா கொடுக்குறீங்க.
தரமான பொருளை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு கான்செப்ட் தானுங்க.
விலை குறைவா கொடுக்குறமேன்னு ஒரு அங்கலாப்பு இல்லாம நீங்க மன திருப்தியோட கொடுக்குறீங்க.
ஆமா,
ரொம்ப சந்தோஷம்க்கா. அக்கா, இப்ப நம்ம ஃபேக்டரியில மொத்தமா எத்தனை தொழிலாளர்கள் வேலை செய்யறாங்க?
10 பேர் இருக்காங்க.
10 பேர் இருக்கிறாங்க. ஓகேங்க. ஒரு நாளைக்கு எத்தனை டன் கரும்பு வந்து நம்ம வந்து பயன்படுத்துறோங்க? அதாவது தொடர்ச்சியா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நம்ம பண்ணிட்டே இருக்கோம் இல்லைங்களா? எத்தனை டன் கரும்பு சுமாரா வந்து நம்ம வந்து ஆலைக்கு பயன்படுத்துவோம்?
ஒரு 5 டன்குள்ள, 5 டன்னுக்குள்ள.
மினிமம் ஒரு 5 டன் வரைக்கும் நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா?
ஆமா, 5 டன்னுக்குள்ளதான் பண்ணுவார்.
உள்ளதான் பண்ணுவோம்.
ஆமா,
அப்போ ஒரு டன்னுக்கு 100 கிலோங்கும் போது 5 டன்னுக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 கிலோக்கு உட்பட்டு நம்ம வந்து உற்பத்தி பண்றோம்.
உள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்கக்கா.
அக்கா, சிறப்பா சொன்னீங்க.
சரி,
அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு நாளைக்கு வந்து மினிமம் ஒரு 5 டன் வரைக்கும் நம்மளால வந்து பண்ண முடியுது. வருடம் முழுவதும் வந்து நம்ம சர்க்கரை ஆலையில வந்து ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்குங்களா, இல்ல இடையில ஏதாவது வந்து ஏதாவது காரணங்களால வந்து நிறுத்தி வைக்கப்படுதுங்களா?
நடந்துட்டே தான் இருக்கு. நிறுத்தி கரும்பு இல்லைங்கிற ஒரு ரீசன்னால ஒரு நாள் வேணா நிறுத்தி வைப்பாங்க.
சரிங்க சரிங்க,
மினிமம் அதிகபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு 2 நாள் நிறுத்தி வைப்போம்.
நிறுத்தலாம்.
பட் அதுக்கப்புறம் வந்து நிறுத்தி வைக்க மாட்டாங்க. ஒரு தீபாவளி சமயம் பார்த்தோன்னா ஏதாவது ஃபெஸ்டிவல் சமயம்னா அந்த ஒரு நாள் மட்டும் லீவு.
சரி, ஓகே,
மற்றபடி அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அப்படியே ரன் ஆயிட்டே தான் இருக்கு, ரன் தான் இருக்கு.
ரன் ஆயிட்டே இருக்கும். சரிங்கக்கா. அக்கா, இப்போ வருடத்துல எடுத்துட்டோம்னா எந்த மாதத்துல வந்து விற்பனை வந்து அதிகமா இருக்கும்? அதாவது வந்து நம்ம தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு, நிறைய விழா காலங்கள் வருது. அப்போ எந்த நேரத்துல வந்து சர்க்கரை அதிகமா விற்பனை ஆகும்?
அது பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு.
சரிங்க சரி,
பாத்தீங்கன்னா இந்த மழை காலம், குளிர்காலம், இந்த சித்திரை வரைக்கும் கொஞ்சம் அந்த வெயில் காலத்துல டல்லா இருக்கு.
டல்லா இருக்கும்.
மற்றபடி பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி ஈவனா போயிட்டு இருக்கு.
சரி
அமாவாசை முகூர்த்த நாள் பாத்தீங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருக்குங்க.
சரிங்க,
பட் இந்த ஒரு வருஷ காலமா எல்லா நாளும் ஈவனா தான் போகுது.
எல்லா நாளுமே ஈவனா தான் போகுது. பெருசா இந்த தீபாவளி சமயங்கள்லக்கா இந்த தின்பண்டங்கள் எல்லாம் அதிகமா செய்வாங்க இல்லைங்களா அந்த காலகட்டங்கள்ல?
பெருசா சேல்ஸ் டல்லா தான் இருக்கு. அப்படி போகுங்க.
சரி சரி,
தீபாவளி சமயமால போயிட்டு தான் இருக்குங்க. இருந்தாலும் பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு கம்மியா தான் போயிட்டு இருக்கு.
ஒரு மாதிரி ஆவரேஜா தான் போயிட்டு இருக்கு.
ஆவரேஜா தான் போயிட்டு இருக்குதுங்க.
பெரிய அளவுலையும் இல்ல கீழேயும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.
இல்லாம ஆவரேஜா தான் போயிட்டு இருக்கு.
நடுநிலையா போயிட்டு இருக்குது.
ஆமா, போயிட்டு இருக்குது. இதுலயும் பாத்தீங்கன்னா முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வெய்ய காலம் 2-3 மாசத்துக்கு தான் டல்லா இருக்கு மொழியா.
சரிங்கக்கா. சரிங்க,
தை மாசி பங்குனி அந்த வெயில்ல சித்திரை வரைக்கும் டல்லா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மழை காலம் வந்தா நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு.
ஓகே ஓகே, நல்லா போயிட்டு இருக்கும்.
இப்ப பாத்தீங்கன்னா இப்போ மக்கள் தான் என்ன, ஆமா, கொரோனாக்கு அப்புறம் அப்படியே தொழில் அப்படியே டல் ஆயிட்ட மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது, டல் ஆயிட்டு இருக்கு.
ஈவனா தான் போயிட்டு இருக்குது.
சரிங்கக்கா. அப்ப இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த இனிப்பு பலகாரங்கள்லாம் வந்து சர்க்கரை இல்லாம நம்ம செய்ய முடியாது. கட்டாயமா அதுல வந்து அந்த லாக்டோஜன் sugar வந்து வேணும்.
ஆமா,
அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அஸ்கால சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. சில பேர் நாட்டு சர்க்கரையில சமைக்கிறாங்க. நிறைய கடைகளை வந்து இன்னைக்கு வந்து நாட்டு சர்க்கரையை வந்து ஒரு ட்ரெடிஷ்னலா கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
நல்ல விஷயம் தானேங்க.
நல்ல விஷயம்தான், பாராட்டப்படக்கூடியதுதான்.
ஆமா, நாட்டு சர்க்கரை வந்து அதுவும் தூய்மையான சர்க்கரை வாங்கி பயன்படுத்தினாங்க இன்னும் நல்லது.
சரி
நாட்டு சர்க்கரைங்கிற பேர்ல அதுல ஆஸ்கா மிக்சிங், கெமிக்கல் மிக்சிங் இல்லாம ஒரு தூய்மையான சர்க்கரையா அப்படின்னு மக்கள் ஆராய்ஞ்சு அந்த சர்க்கரை யூஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
சரி சரி,
ஏன்னு கேட்டீங்கன்னா அது ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட.
ரொம்ப நல்லது.
நம்ம அது நாட்டு சர்க்கரைங்கிற பேர்ல ஒரு மிக்சிங் இருக்கிற சர்க்கரை வாங்கி யூஸ் பண்றதுக்கு அதுக்கு அஸ்காவே யூஸ் பண்ணிக்கலாமே.
கட்டாயமா. சரி, கட்டாயமா.
அதுக்காக நாட்டு சர்க்கரைனா தூய்மையான சர்க்கரையான ஆராய்ந்து மக்கள் தான் முடிவு பண்ணி வாங்கி பார்க்கணும்.
ஆமாங்கக்கா, ஏன் கரெக்டா சொன்னீங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட சர்க்கரை ஆலை மாதிரி எல்லாமே வெளிப்படைத்தன்மையே இருக்கிறது இல்ல. பெரிய பெரிய சர்க்கரை ஆலைகள்லாம் உள்ள என்ன நடக்குதுங்கிறது வெளியில யாருக்குமே தெரியாது. பட் உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எதனால நான் இந்த வீடியோ எடுக்கணும்னு நினைச்சேன்னா ரொம்ப வெளிப்படைத்தன்மையா இருக்குது, எதுவுமே மறைக்கல. நீங்க எல்லா மிஷினரிஸும் வெளியில தான் இருக்கு.
ஆமா,
கண் கூட நம்ம பார்த்துட்டு நீங்க எப்படி சர்க்கரையை வந்து தயாரிக்கிறீங்க அப்படிங்கிற பார்த்து வாங்க முடியுது,
3 மணி நேரம் ஒரு மக்கள் இருந்து பார்த்து வாங்கிட்டு போலாம். அந்த அளவுக்கு நாங்க சுதந்திரம் கொடுத்துருக்கிற மக்களுக்கு.
பார்த்து வாங்கிட்டு போலாம். கொடுத்துருக்கீங்க. அது உங்க சர்க்கரை ஆலை பார்த்தப்பவே தெரிஞ்சுதுங்கக்கா. அக்கா, இப்போ வருங்காலத்துல வர இளைஞர்கள் வந்து இதை வந்து ஒரு தொழிலா எடுத்து பண்ணுனா வாழ்க்கையில சக்சஸ் ஆக முடியுங்களா?
கண்டிப்பா
அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
நேர்மையா நல்ல முறையா பண்ணுனா கண்டிப்பா.
சரிங்க
இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணோடனேயுமே தொழில் பார்த்தா டல்லா தான் தெரியுங்க.
சரிங்க
ஆனா மக்கள் மனதில் நம்மளோட பேரு நிலைச்சிருச்சுன்னா அது எந்த காலத்துலயும் மக்கள் நம்மளை கைவிட மாட்டாங்க.
சரிங்க. கைவிட மாட்டாங்க கட்டாயமா.
கண்டிப்பா நம்ம பொருளுக்கு ஒரு மரியாதை இருக்கு, நம்ம கம்பெனிக்கு ஒரு பேர் இருக்குங்க.
அதுக்கான கேட்ட சரிங்க,
அந்த பேருக்காக நம்ம சர்க்கரையை நம்ம காப்பாத்தி கொடுக்கும்.
காப்பாத்தி கொடுக்கும்.
கண்டிப்பா கிடைக்கும்
வருமானமும் கிடைக்கும் இல்லைங்களா இதன் மூலம்? ஏன்னா இப்போ வந்து நீங்க சொல்றீங்க ஒரு ஆவரேஜ் தான் கிடைக்குதுன்னு, பெரிய லாபம் இல்லை அப்படிங்கிறீங்க. வருங்காலத்துல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இருக்குங்க. இல்லை ஒண்ணும் அது தப்பு வராது.
தப்பு வராது.
ஏன்னு கேட்டீங்கன்னா நல்ல பொருளை மக்களுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பா அது ஸ்லோவா தான் ரீச் ஆகுங்க. ஆனா ரீச் ஆயிடுச்சா சக்சஸ் கிடைக்கும்.
சரிங்க, சக்சஸ் கண்டிப்பா கிடைக்கும் இல்லைங்களா?
கிடைக்கும் கிடைக்கும்.
அருமையா சொன்னீங்க. அப்படி எதிர்காலத்துல வந்து புதுசா வந்து இதை வந்து தொழில் கத்துக்கணும் அப்படின்னா உங்ககிட்ட வந்து கேட்டா தொழில் கத்து கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கத்துக்கணும்.
ஏன்னா நிறைய பேர் வந்து தொழில் ரகசியங்களை சொல்ல மாட்டாங்க. நீங்க வெளிப்படைத்தன்மையா இருக்கிறனால கேட்கிறேன், உங்ககிட்ட வந்து கேட்டா சொல்லி கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கத்து தருவாங்க.
கட்டாயமா தெரியும்.
கண்டிப்பா கத்து
உங்களோட தொடர்பு எண் கீழே கொடுக்கலாங்களா? ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா உங்களை கேட்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா கேட்கலாங்க.
சரிங்க. அப்புறம்க்கா இந்த டிரான்ஸ்போர்ட் எல்லாம் எப்படிங்க? இப்போ வெளி ஊர்ல இருக்கிறவங்க ஒருத்தவங்க உங்ககிட்ட வாங்கணும்னு நினைக்கிறாங்க, போன் மூலமா தொடர்பு கொண்டு அவங்களால அனுப்ப முடியுங்களா?
போன் மூலமா வாட்ஸ்அப்ல அவங்க மெசேஜ் அனுப்பிச்சிருவாங்க, அட்ரஸ் அனுப்பிச்சிருவாங்க, ஜிபேல அமௌண்ட் போட்டுருவாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
நாங்க பார்சல்ல அனுப்பிச்சு விட்டுருவோம்.
பார்சல் சர்வீஸ் மூலமா அனுப்பிட்டு தான் இருக்கீங்க. தமிழ்நாடு முழுக்க அனுப்புறீங்களா?
எல்லா பக்கம் அனுப்புறது.
ஓகேங்க, ரொம்ப சந்தோஷங்க உங்களை சந்திச்சதுல. மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு இந்த வீடியோ எடுத்ததுல. உங்களோட தொழில் மென்மேலும் வளரணும், நீங்களும் அடுத்த கட்டத்துக்கு போகணும், உங்களை பார்த்து நிறைய மக்கள் வந்து இந்த தொழிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.
நன்றிங்க நன்றிங்க.
நன்றிங்க.
மக்கள் எல்லாரும் நல்ல பொருளா வாங்கி உபயோகிப்புங்க. உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம்.
கட்டாயமா 100ல ஒரு வார்த்தையை சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க. நான் வணக்கம், உங்க பேர் என்ன, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம், என்னுடைய பேர் கந்தவடிவேல் ராஜு. இவர் சதீஷுங்க.
சரிங்க சரிங்க.
ரெண்டு பேர் சுல்தான்பேட்டையிலேருந்து வந்திருக்கோம்.
சுல்தான்பேட்டையிலேருந்து வந்திருக்கீங்க.
சுல்தான்பேட்டை.
ஆனா இங்க என்ன ஸ்பெஷல், எதற்காக இங்க வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் இங்கே இயற்கை முறையில் கரும்பு கண் முன்னால் அரைச்சி சர்க்கரை பண்ணி கொடுப்பாங்க.
சரிங்க. நாட்டு சர்க்கரை பண்றாங்க.
நாட்டு சர்க்கரை பண்ணி கொடுப்பாங்க.
சரிங்க.
எந்த கெமிக்கல்ஸும் இருக்காது.
எந்த கெமிக்கலும் கிடையாது.
கெமிக்கலும் இருக்காது.
சரிங்க.
அந்த கரும்பு சர்க்கரைக்கான ஒரிஜினல் மனம் இங்கே நம்ம பார்க்க முடியும்.
இங்க பார்க்க முடியும்.
பாரம்பரியமான அந்த ஒரிஜினல் மனத்தை நம்ம இங்கே பார்க்க முடியும்.
மனம் தரம் இல்லைங்களா, ரெண்டும் இல்லைங்களா?
தரம்
எத்தனை காலமா இங்க வந்து வாங்கிட்டு இருக்கீங்கன்னா? இப்பதான் வர்றீங்களா?
இவங்க இல்லைங்க, இவங்க ஆரம்பிச்சதுலேருந்தே நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம். கரெக்டாக எத்தனை வருஷம் தெரியல, ஆனால் ஆரம்பிச்சதுலேருந்தே வந்துட்டு இருக்கோம்.
வந்துட்டு இருக்கீங்க. சரிங்க. ரொம்ப காலமா வந்துகிட்டு இருக்கீங்க. தரம் எப்படி இருக்குண்ணா இவங்க கிட்ட சர்க்கரை?
வேற தெளிவாக இருக்குங்க, தெளிவாக இருக்கு.
நல்லா இருக்கு இல்லைங்களா? குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம்,
குழந்தைகளுக்கு நாங்கள் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ரொம்ப நல்லதுங்கண்ணா. ஆனா ஒரே ஒரு கேள்வி, அதாவது வந்து இந்த நம்ம நாட்டு சர்க்கரைக்கும் நம்ம அஸ்கா சர்க்கரைக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன? எதற்காக நம்ம நாட்டு சர்க்கரை சாப்பிடணும், அதை பத்தி ஒரு வார்த்தை சொல்லுங்க.
அஸ்கா சர்க்கரையில் கெமிக்கல்ஸ் அதிகமாக இருக்குது.
சரிங்க.
நாட்டு சர்க்கரையில் கெமிக்கல்ஸ் குறைவாக இருக்குது.
கெமிக்கல் சுத்தமா இல்லை, குழந்தைகளுக்கு நம்பி கொடுக்கலாம் இல்லைங்களா?
நம்பி கொடுக்கலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கை கால் வலி, முட்டி எல்லாமே வலிகள் இருக்காது.
சரிங்க சரிங்க. இருக்காது,
ஜாயின்ட் பெயின்ஸ் இல்லை குறையும்.
இது ஜாயின்ட் பெயின் எதுவுமே இருக்காது.
நாட்டு சர்க்கரையில் இருக்காது.
நாட்டு சர்க்கரை இருக்காது. நீங்கள் அஸ்கா போட்டு குடிச்சிங்கன்னா உடம்பு உருக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. சரிங்க சரிங்க.
இதில் அந்த வாய்ப்புகள்லாம் கிடையாது.
கிடையாது. அதனால நாட்டு சர்க்கரை உபயோகப்படுத்துறீங்க.
நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி.
ரொம்ப நல்லதுங்கண்ணா. நாட்டுக்கு தேவையான ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க.
ஓ, நன்றி.
நன்றி.
இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கொழுஞ்சி நாட்டு சர்க்கரை ஆலையில எப்படி ப்ராசஸ் பண்றாங்க, சாதாரண கரும்பா இருக்குது, அதாவது வந்து பொங்கலுக்கெல்லாம் நம்ம வச்சு சாப்பிடக்கூடிய அந்த கரும்பு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொருள் எப்படி சர்க்கரையா உருமாறுது அப்படிங்கிறத பிரீஃபா பார்த்திருப்பீங்க. இதுல இருக்கிற விற்பனை எப்படி பண்ணிட்டு இருக்காங்க, விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்கு, நாளைக்கு புதுசா தொழில் முனைவோர் வந்து நீங்க இந்த தொழிலை ஆரம்பிச்சீங்கன்னா எப்படி எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் அவங்க கொடுத்திருந்தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அண்ணன் திரு சிவகுமார் அவர்களுடைய சர்க்கரை ஆலை தாங்க இன்னைக்கு விசிட் பண்ணியிருந்தோம். இவங்க சொன்ன எல்லா தகவல்களும் உங்களுக்கு கண்டிப்பா உபயோகமா இருக்கும். உபயோகமா இல்லைன்னா கூட நாளையிலிருந்து அஸ்கா சர்க்கரை சாப்பிட்றதை நிறுத்திட்டு, வெள்ளை சர்க்கரை சாப்பிட்றதை நிறுத்திட்டு நம்ம நாட்டு சர்க்கரைக்கு மாறுங்க. நம்ம குழந்தைகளுக்கு ஒரு வளமான எதிர்காலத்தை உருவாக்குங்க. சரிங்களா? இது மாதிரி சுவாரஸ்யமான பல வீடியோக்கள் நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.